வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் எட்டு செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. லட்சத்தீவு மற்றும் கேரள கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய போகிறது. இப்பொழுதே அது கிட்டத்தட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் அளவிற்கு நெருங்கி வந்துவிட்டது. அதிகாரப்பூர்வமாக நாளை உருவாகியது என்று அறிவிப்பு வரலாம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் நீடிப்பதன் காரணமாகவும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மெலிந்த காற்று சுழற்சி தமிழ் அதாவது வங்கக்கடற்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டின் தரைப்பகுதிக்கு மேல் வந்து நீடித்துக் கொண்டிருப்பதாலும் புதிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டு கரையை ஒட்டி, அதாவது தமிழ்நாட்டு கரைக்கு சற்று கிழக்கு புறமாக வங்கக்கடலுக்கு மேலே உருவாகி நீடிப்பதாலும் மூன்று அடுத்தடுத்த வரிசைகள், அதாவது வரிசை கட்டி அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் கரைக்கு மிக நெருக்கமாக அமைந்திருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு மேலும் தீவிரமடைந்திருக்கிறது, தீவிரம் அடையவும் போகிறது. இன்னும் அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும்னோ, அஞ்சாம் தேதியிலிருந்து நல்லா தீவிரமடையும்னோ, தீவிரமடைந்து விட்டது. நான்கிலிருந்தே தீவிரமடைந்தது. இன்னும் பல பகுதிகளில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது. பெய்யும் இடத்துல பத்து பன்னிரெண்டு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட, குறைந்தபட்சம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு பதினைந்து சென்டிமீட்டர் கூட பொழிந்திருக்கலாம் சில இடங்கள்ல. ஆக அப்படிப்பட்ட மழைப்பொழிவு பொழிந்தாலும் அருகருகே ஒதுக்கி இருக்கிறது. இன்றைக்கு ஒதுக்குதல் பெய்த பெய்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்கள்ல ஒதுக்குதல் குறைந்திருக்கிறது. ஆக வரக்கூடிய நாட்களிலே பரவலான மழைப்பொழிவாக மாறப்போகிறது என சுருக்கமாக சொல்லலாம். இதுவரைக்கும் பெய்யாத இடங்களுக்கும் இதுவரைக்கும் பெய்யாத மாவட்ட பகுதிகளுக்கும், அதாவது அனைத்து மாவட்டங்களுக்கும் பட்டியலில் மழைப்பொழிவு வந்திருந்தாலும் அதுலேயும் பல பகுதிகளை ஒதுக்கி இருக்கிறது. பல பகுதிகளில் நீண்ட காலமாக மழை இல்லாமல் இருந்த பொழுது பெய்த மழை ஒரு மழையாகவே தெரியவில்லை. அப்படிப்பட்ட நிலையும் தொடர்கிறது. அந்த நிலை முற்றிலுமாக மாறும். நேற்று வரை திண்டுக்கல் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரம் மற்றும் அதாவது கரூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி, பெரம்பலூர், இதெல்லாம் இது பெய்யாது, இது நமக்கு கிடைக்காது, இது பொய்க்கும், இது சரியாக கொடுக்காது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் கூட இன்று மூக்கிலே விரல் வைக்கும் அளவிற்கு வியப்பூட்டும் மழை திண்டுக்கலிலும் அதனை ஒட்டியுள்ள கரூர் மாவட்ட தெற்கு பகுதியிலையும், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, தருமபுரி மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர்லாம் தொடங்கி இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் அங்கேயும் கனமழை பொழிவு பல இடங்கள்ல பொழிய போகிறது. பெரம்பலூர் மாவட்டம், திருச்சி மாவட்ட எல்லை பகுதிகளிலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்களிலே இன்னும் பல மாவட்டங்களிலே உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அதாவது பெரம்பலூர் மாவட்டம் பிறகு மேற்கு பகுதி, திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தோட ஆத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி, தம்மம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதி, அப்படியே அரூர் வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தோட பகுதிகள், அப்படியே பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் அதன் ஒற்று சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஒருவேளை இதுவரைக்கும் அங்கே கொடுக்காவிட்டாலும் வரக்கூடிய மணி நேரங்களிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கரூர் மாவட்டத்திற்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை இன்னும் இன்றைக்கு மாலைக்குள் நள்ளிரவுக்குள் கண்டிப்பாக கொடுக்கும். ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில இன்னும் திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும், அதாவது மணப்பாறை, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி மணப்பாறை, முசிறி, திருச்சி மாநகரத்தை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் இன்றைக்கு முன்னிரவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு மூன்று நிகழ்வுகள்: தமிழ்நாட்டின் வளிமண்டல மெலிந்த சுழற்சி, வங்கக்கடலில் புழுதிய காற்று சுழற்சி, அடுத்தபடியாக வலுவடைய போகிற காற்றழுத்த தாழ்வு நிலை, பகுதியாக போகிற நிலை, இதெல்லாம் காற்றை வெவ்வேறு இடங்களிலே வெவ்வேறு மணி நேரங்களிலே வெவ்வேறு இடங்களிலே, அதாவது நிமிடத்துக்கு நிமிடம் மணிக்கு மணி இடத்தை மாற்றி மாற்றி குவித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? ஒரு நிகழ்வு இருந்திருந்தால் ஒரு நிகழ்வுக்கு காற்று வரும், அந்த காற்று இரு காற்று எனவே எங்கே இருக்கும் என்று சரியாக நம்ம திட்டமிட்டு அறிவிக்கலாம். ஆனால் மூன்று நிகழ்வுகள், மூன்று நிகழ்வும் வளிமண்டல சுழற்சி, ஒன்றுதான் பகுதியாக போகிறது இப்பொழுது. ஆகவே இவையெல்லாம் அங்குமிங்கும் நகர்ந்து ஒரு கணிக்க முடியாத ஒரு செட்டிங்கை கொடுத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மழை பொழியும் என்ற அழுத்தம் திருத்தமாக சொல்லலாமே தவிர இந்த நேரத்தில் இந்த மணியில மழை பொழியும் என்பது சொல்வது என்பதுதான் உரைக்கு வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு கடினமாக இருக்கும். இருந்தாலும் நீலகிரி, வால்பாறை மற்றும் கோயமுத்தூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் இரு நிகழ்வுகளின் இணைப்பு சுழற்சியின் காரணமாக இன்று முதலே தீவிரமடைய போகிறது மழைப்பொழிவு. ஏற்கனவே அரபிக்கடல் நோக்கி திசை மாறி இருக்கக்கூடிய வட வட வடக்கு வடமேற்கு வடக்கு காற்று கர்நாடகா, மகாராஷ்டிரா கடலோரம் மற்றும் கேரளாவிற்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திடீர் வெள்ளப்பெருக்கு கேரளாவில் பல பகுதிகளில், கர்நாடகா கடலோர பகுதி உடுப்பியெல்லாம் வெள்ளப்பெருக்கு. இப்படித்தான் காற்று திசை மாறி திசை மாறி வெவ்வேறு பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருகிறது. உங்களுக்கும் எந்த நேரத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு ஏதுமில்லை. ஆனால் அறுவடை விவசாயிகளுக்கு சாதாரண மழையே பாதிக்கும் மழைதான். விதைப்பு விவசாயிகளுக்கு தேவையான மழை பெய்யாமல் அதற்கு கூடுதலாக பெய்யும் பொழுது ஒரு பாதிக்கும் மழைதான். ஆகவே அளவாக பெய்தால் விதைக்கலாம், அதிகமாக பெய்தால் வடிய விட்டு காய விட்டு பிறகு உழுது விதைப்பது என்பது கடினமாகிவிடும். ஆகவே அப்படிப்பட்ட மழை இருக்கிறது. நம்பிக்கை இப்பொழுது உங்களுக்கு பிறக்கவில்லை என்றாலும் நம்பிக்கையுடன் இருங்கள், நல்ல மழை கொடுக்க போகிறது. திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் கடந்த வெள்ளத்திலேயே மழை பெய்யவில்லை, இந்த மழையும் இன்னும் பெய்யவில்லை என்று ஒரு பக்கம் தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் சுற்று வட்டார பகுதி. ஆகவே தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நேரத்தில் நல்ல மழை பொழிவை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அது கூட இன்னும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தென் மாவட்டங்களுக்கு குறைவு என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழெல்லாம் கேட்கும் பொழுது அவர்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து வேதனைப்பட வேண்டாம். தென்மேற்கு பருவமழை நிறைவடைவதற்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது. இன்றைக்கு தேதி எட்டு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு நான் ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்குமே இன்னும் ஒரு ஏழு நாள் இருக்கிறது. ஆகவே ஏழு நாள் இருக்கிறது. இந்த ஏழு நாளிலேயே உங்களுக்கும் திருப்தியான மழை பொழிவை கொடுக்கும். அதற்காக வடகிழக்கு பருவமழை குறைவான மழை என்று சொல்லவில்லை. வடகிழக்கு பருவமழையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு பனிரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அடுத்ததாக வரப்போகிற வானிலை அமைப்பு இன்னும் சிறப்பான மழை. இப்போ வங்கக்கடலோரம் அதிகாலை நேரத்தில் குறைவான மழைப்பொழிவு, டெல்டா மாவட்டங்களில் குறைவான மழைப்பொழிவு, ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு பொடித்துக் கொண்டிருக்கிறது. அருகே மழை பொழியும் பொழுது அவர்கள் வயலுக்கு சென்றால் அங்கே மழை இல்லை என்ற ஒரு வேதனை குரல். இவையெல்லாம் விரைவிலே மாறும். இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களிலே, இன்னும் படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே முற்றிலுமாக மாறிவிடும். பனிரெண்டாம் தேதிக்கு மேல் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இதைவிட மிகச் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கு. படிப்படியாக ஒதுக்குதல் என்பது குறையும். படிப்படியாக ஒதுக்குதல் குறைந்து வடகிழக்கு பருவமழை நேரத்தில் பரவலான மழைப்பொழிவாக அந்த அதாவது தொடங்குவதற்கு சில நாட்கள் முன்பே பதினைந்தாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவாக மாறிவிடும். பதினாறு பதினேழு பதினெட்டிலே வடகிழக்கு பருவமழையை தொடங்கக்கூடிய முதல் நிகழ்வு தமிழ்நாட்டின் கரை அருகே வந்து அமையப் போகிறது. மிகச்சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழையை தொடக்கமே கொடுக்க போகிறது. ஆகவே நல்ல மழை இருக்கிறது. அனைவருக்குமே சராசரிக்கு கூடுதல் வடகிழக்கு பருவமழை என்ற மாற்றம் இல்லை. வடகடலோரமும் டெல்டாவெல்லாம் பிளஸ், இன்னும் இதை விட கூடுதல் வட கடலோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லாம் பிளஸ் பிளஸ் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதற்கு முன்பே இன்னும் இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பே இன்னும் ஏழு நாள் இருக்கு. ஏழு நாள் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகவே நான் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இன்றைக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. அதே போல திருச்சி வடக்கு நம்பிக்கை கொடுத்து விட்டது. பெரம்பலூரோட கிழக்கு மேற்கு பகுதிக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, ஆத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. கல்வராயன் மலைப்பகுதிகளுக்கு மிகச்சிறப்பான நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களிலே இருக்கும் இடங்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கும் மழை நாளை, அதாவது வரக்கூடிய நாட்களிலே மாலை இரவு மழைப்பொழிவு என்பது மதிய மாலை இரவு நள்ளிரவு மழைப்பொழிவாகவும், அப்புறம் பதினோரு மணிக்கே தொடங்கக்கூடிய மழைப்பொழிவாகவும், அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்களிலே காலையிலிருந்தே மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். பிறகு அதுவே வடகிழக்கு பருவமழையாக திரும்பிவிடும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. பரப்பில் அதிகரிக்கும், மழைப்பொழிவு அளவும் கூடும். ஆகவே நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு, திட்டமிட்ட அறுவடை மற்றும் அனைத்து வேளாண் பணிகளுக்குமே அப்டேட்ஸ் துல்லியமறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகளுக்கு ஒரே ஒரு தகவல், தெளிவான வானம் இருக்கும், மீண்டும் ஒரு நல்ல வெயில் கிடைக்கும், அப்பொழுது அறுவடை செய்து கொள்ளலாம் என்று மட்டும் இருக்க வேண்டாம். முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யுங்கள். முதிராத நெல் தானியங்களுக்கு மேலும் அடுத்தடுத்த நாட்களிலே முதிர்ந்த பிறகு இடைவெளியை அறிந்து அறுவடை செய்யுங்கள். பச்சையாக எதையும் அவசரப்பட்டு அறுவடை செய்துவிட வேண்டாம். ஆனால் மழை பொழிவு எல்லா நாளும் இருக்கிறது. படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பும் அளவும் கூடும். வடகிழக்கு பருவமழை அதனைத் தொடர்ந்து வந்துவிடும். ஆகவே இவை எல்லாம் பெரிய அளவிலே மாற்றம் ஏதும் இருக்காது. நம்பிக்கையுடன் இருங்கள், அறிக்கையுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.